பிடிக்காத மருமக கைப்பட்டா குத்தம், கால்பட்டா குத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சுறுசுறுப்பாக எடுத்த விஷயத்தை முடிக்கணும். அதுவும் சுறுசுறுப்புங்கிறதுக்கு மேஷராசி ரொம்ப முக்கியம் உள்ளவங்க. அவங்களையே சில பேர் குறை சொல்லுவாங்க. முதல்ல அந்த மேஷராசியை குறை சொல்கிறத விடுங்க. எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மேஷராசிக்காரவங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டில் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக நிறைய கமிட்மெண்ட்டில் கண்டிப்பாக இருக்கிறவங்க மேஷராசி. அப்படிப்பட்டவங்களை குறை சொல்லாதீங்க. மேஷராசியை குறை சொல்கிறதுனால நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய லக்ஷ்மி கூட வரமாட்டான். ஆமாங்க, ஏன்னா முருகனுக்கு ரொம்ப பிடித்தமான ராசி mesham. முருகனை குறை சொல்கிற மாதிரி. அதனால் இன்னிலிருந்து மேஷத்தை யாரும் வீட்டில் குறை சொல்லாதீங்க. மேஷராசிக்காரவங்க உண்மையிலேயே 4 பேருக்காக அலையிறவங்க, விளம்பரம் தேடுறாங்க, காசுக்காக காசை இழக்க மாட்டாங்க அப்படிங்கிற கெட்ட பேர்லாம் நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. அப்படி கிடையவே கிடையாது. அவங்க என்றைக்குமே இந்த பேருக்கு அலையிறவங்க கிடையாது. நல்லதை செய்யணும், நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பேருக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்க கிடையாது mesham. இதை முதல்ல புரிஞ்சுங்க. எதையும் விளம்பரமாக யோசிக்கிறவங்க கிடையாது. இப்படி மேஷத்தை குறை சொல்கிறத விட்டுட்டு தயவு செய்து மேஷராசிக்காரவங்களோடு சேர்ந்து நீங்களும் உங்கள் வாழ்க்கையை லாபமாக மாற்றுங்க. mesham இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பா, நல்லது நடக்கும். ரிஷபராசியை குறை சொல்கிறத இன்னையோடு விட்டுடுங்க. அடேங்க அப்பா, இந்த அவல் பொட்டுக்கல்ல மெல்ற மாதிரி ரிஷபராசிக்காரவங்களை பற்றி புறம் பேசணுன்னா சில பேருக்கு தூக்கமே வராது. பேசலைன்னா சுத்தமாக தூக்கமே வராது. அவங்க எப்படி, அவங்க அதனால தான் அவங்க இப்படி ஆனாங்க, இதனால தான் அவங்க அப்படி ஆனாங்க அப்படின்னு தேவையில்லாமல் ரிஷபராசிக்காரர்களை ஏதாவது ஒரு பக்கம் இழுக்கலைன்னா சில பேருக்கு தூக்கமே வராதுங்க. ஏன் இந்த ரிஷபராசிக்காரவங்களை பற்றி பேசியே சில பேர் பெரிய ஆளாக இருப்பாங்க தெரியுமா? ரிஷபராசிக்காரவங்களை பற்றி பேசியே சில பேர் பெரிய ஆளாக இருப்பாங்க. ப்ளீஸ், உண்மையை உயர்த்தி உறக்கமாக பேசுகிறவங்க ரிஷபராசிக்காரவங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரியான ஒரு விஷயத்தை மட்டும்தான் எடுத்துப்பாங்க, அதை தூக்கி பிடிக்கணும்னு நினைப்பாங்க. தூக்கி எரியணும்னு நினைக்கிறவங்களை கூட தூர தூக்கி எறியாமல் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். மொத்தத்தில் ரிஷபத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தலை குப்புற விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஒட்டாமல் திரும்ப எழுந்திருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதனால தான் சொல்லுவாங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு டவுனே ஏற்பட்டாலும் அடுத்த வினாடி அந்த டவுன் அப்பாக மாறுமே தவிர விழுந்து கிடக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசியை குறை சொல்லாதீங்க. ரிஷபராசியை குறை சொன்னால் சிவபெருமானை குறை சொல்கிற மாதிரி. இன்னிலேருந்து ரிஷபராசியை குறை சொல்லாதீங்க, நல்லது நடக்கும். மிதுன ராசியே குறை சொல்லாதீங்க. இந்த குறைங்கிற வார்த்தை இருக்க, அது பிடிக்காத வார்த்தையே mithunam. முடிஞ்சதுன்னா முடியும்னு சொல்லக்கூடியவர்கள், முடியாது என்று ஒரு காலமும் சொல்ல மாட்டாங்க. உனக்காக முடிச்சு தரேன், உனக்காக முடிச்சு தரேன்னு சொல்லுவாங்களே தவிர என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க மிதுன ராசிக்காரர்கள். ஒருபோதும் சொல்ல தெரியாதவர்கள், அப்படி தான் நான் சொல்ல முடியும். பிடிக்கலைன்னா சாப்பாடாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், பட்டுன்னு பார்க்காம எனக்கு பிடிக்காது வேண்டான்னு டப்புன்னு பட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் தனக்கு பிடிச்சவங்களுக்காக எப்போதும் பிடிக்காத பொருளை கூட பிடிக்கலேன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படிப்பட்ட மனசு உள்ளவங்க பார்த்தீங்களா? பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லக்கூடியவங்க ஒருத்தவங்களை தனக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக பிடிக்காதுங்கிற வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. அப்போ முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவங்களை நம்ம குறை சொல்லலாமா? குறையே சொல்லக்கூடாதுங்க. மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டா, அதுவும் பிடிச்சவங்களுக்காக. தப்பே பண்ணலைனாலும் தனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அவங்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களை குறை சொல்கிறது பெருமாளை குறை சொல்கிற மாதிரி. அதனால் மிதுன ராசிக்காரர்களை குறை சொல்லாதீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க, நல்லது நடக்கும். கடகராசிக்காரர்களை குறை சொல்லாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரவங்க ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக பேசணும்னு நினைப்பாங்க, அதுதான் உண்மை. அதே நேரத்தில் பழகணும்னு நினச்சிட்டாங்கன்னா எப்பேற்பட்டவங்கள்ட்டையும் பழக ஆரம்பிச்சிருவாங்க. பழகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இந்த வெறுக்கக்கூடியவர்கள் கிடையாது. அதனால் கடகராசிக்காரவங்களை பார்த்து வெடுக்குன்னு ஏதாவது பேசிடாதீங்க, வெடுக்குன்னு கோபப்பட்டுறாதீங்க, அழுதுருவாங்க உடனே. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களை அதட்டி பேசாதீங்க. அதட்டி பேசினாலே கடகராசியை குறை சொன்னால், கடகராசியை அதட்டி பேசினா நமக்கு டெய்லி உதவுற சந்திரன் உதவ மாட்டான்.
சந்திரன்னா யார்? மதி. இந்த சந்திரன் வந்து பௌர்ணமி பார்த்தீங்களா, முழு பௌர்ணமி. கடகராசியை உயர்த்தி நம்ம பேசினோம்னா நமக்கு முழு பௌர்ணமியே தெரியும். அம்பாள் நம்ம கூடயே இருப்பாள். அப்படி தான் கடகராசிக்காரவங்க. நியாயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், இந்த சுயநலமே இல்லாதவங்க, சின்ன விஷயத்தை கூட பெருசாக யோசிக்கக்கூடியவர்கள். சொன்னால் திருத்திப்பாங்க, சொல்லலைன்னா நம்மளை சோதிப்பாங்க. கடகராசிக்காரவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொன்னால் திருத்திப்பாங்க, சொல்லலைன்னா நம்மளை கொஞ்சம் சோதிப்பாங்க. கேட்டு கொடுக்குற மனசு கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிற மனசு கடகத்துக்கு கிடையாது. அதனால் கடகத்தை குறை சொல்லாதீங்க, நல்லது நடக்கும். சிம்ம ராசியை குறை சொல்லாதீங்க. வியாபார நோக்கம் இல்லாதவங்க. எதையுமே சில பேர் வியாபாரமாக நினைப்பாங்க, இவங்க வியாபார நோக்கம் இல்லாதவங்க. இந்த வைரம் என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி. தங்கத்துக்கு கூட மதிப்பு ஏறும் இறங்கும். ஏன்? தங்கத்தை பார்த்து கூட பயம் கூட வரும். ஆனால் தங்கத்துக்கு மேலே வைரம்னா மரியாதை மதிப்பு மட்டும்தான் இருக்கும். அப்போ சிம்மராசினா மரியாதை, சிம்மராசினா மதிப்பு. இவங்களை நம்ம குறை சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இவங்க தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு சிம்மராசி வீட்டில் இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். அவங்க மற்றவங்களுக்காக நல்லதை செய்கிறது, அதில் முதல் இடம் சிம்மராசிக்கு தான். இன்னொன்று, குடும்பத்தில் கெட்டவங்களாகவே இருந்தாலும் சில பேரை அவங்களையும் அக்செப்ட் பண்ணி போவாங்க. அதாவது இவங்க இன்றைக்கி செஞ்சு வைக்கிற காரியம் நாளைக்கு பல பேருக்கு நன்மையை கொடுக்கும். அடிக்கடி குடும்பத்தை நினச்சி கலங்கக்கூடியவர்களும் சிம்மராசிக்காரர்கள். எனக்கு இப்படி குடும்பம் இருக்காங்களே, நான் இவ்வளோ நல்லவனாக இருக்கிறேன், நல்ல தில்லு உள்ளவனாக இருக்கிறேன், ஆனால் என்னையே இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு குடும்பத்தை நினச்சும் சிம்மராசி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கடவுள் கொடுத்தாவது சிறப்பாக செய்ய, அதாவது பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட ரொம்ப மற்றவங்களுக்காக கேட்டு மற்றவங்களுக்காக சிறப்பாக செய்ய துடிக்கக்கூடியவர்கள் சிம்மராசி. அவங்கள குறை சொல்லலாமா? சிம்மராசியை குறை சொல்கிறது சிவனை குறை சொல்கிற மாதிரி. அதனால் இனிமேல் சிம்மராசியை குறை சொல்லாதீங்க. மற்றவங்களுக்காக இல்லை, நமக்காக அவங்க நல்லா இருக்கக்கூடியவர்கள், நல்லதை நினைக்கக்கூடியவர்கள். kanni ராசியை ஒரு பொழுதும் குறை சொல்லாதீங்க. நல்ல உயர்வான எண்ணம் கொண்டவர்கள். அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் உதறி தள்ள மாட்டாங்க. யாரையும் சந்தோஷத்தில் பங்கெடுக்கக்கூடிய, எல்லாருடைய சந்தோஷத்துலையும் பங்கெடுக்கக்கூடிய மனசு நீங்களே மறுத்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் kanni ராசிக்காரர்கள். நீ வரக்கூடாது அப்படின்னு தடுத்தாலும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. துக்கத்தில், அதாவது சந்தோஷத்தில் வரலைன்னா கூட துக்கத்தில் உடனே பங்கெடுக்கக்கூடியவர்கள் இந்த kanni ராசிக்காரர்கள். உடன்பிறவா பங்காளிகள்னு பேர். kanni ராசிக்கு இன்னொரு பேர் என்ன? உடன்பிறவா பங்காளிகள். உறவுக்காரவங்க கூட யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் kanni ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு மறக்க மாட்டாங்க. அவங்கள தான் நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்க. மன்னிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதுமாரி பழசை என்றைக்குமே மறந்துடுவாங்க. நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணாலும் மறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட நல்லவங்க, மற்றவங்கள்ட்ட பழசை பற்றி பேசாதவங்க, உங்களை பற்றி குறை சொல்லாதவங்க. அப்படிப்பட்டவங்களை நாம் குறை சொல்லாமா? அப்படி கன்னிராசியை குறை சொன்னால் குலதெய்வம் நமக்கு அருள் புரியாதான். அதனால் இன்னிலேருந்து கன்னிராசியை குறை சொல்லாதீங்க, குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். கன்னிராசியை குறை சொல்லலைன்னா வாழ்த்துக்கள், நல்லது நடக்கும். துளாராசியை குறை சொல்லாதீங்க. துயரம், துக்கம், துன்பம் இதெல்லாம் யாருக்கிட்டையும் காட்டக்கூடாதுன்னு நினைத்து வாழக்கூடியவர்கள். எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு தன்னுடைய துயரத்தை, துக்கத்தை, துன்பத்தை வெளியில் காட்டாமல் வாழக்கூடியவர்கள், யாரையும் சங்கடப்படுத்தாமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். யாரை வேணாலும் புரிஞ்சுக்கலாம், இவங்களை சத்தியமாக புரிஞ்சுக்க முடியாது. இதுதான் உண்மை. தான் நினைக்கிறத நடத்துகிற வர கண்ணில் ஒரு வெறியோடு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரர்கள். இவங்க காரமாக இனிப்பாக கண்டிப்பாக சவால் விட்டு சொல்கிறேன், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப சாமர்த்தியமானவங்க. இவங்க கூட பிறந்தது, இவங்க கூட பிறந்தவங்களையோ இவங்களோட நண்பர்களையோ விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப சைலண்ட்டு கில்லர். இப்படிப்பட்டவங்களை குறை சொல்லாமா? பல பேருக்கு வாழ்க்கை கொடுக்குறவங்க. துளாராசியை குறை சொன்னால் விநாயகரை குறை சொன்ன மாதிரி. இனிமேல் குறை சொல்லாதீங்க, நல்லது நடக்கும். விருச்சக ராசியை குறை சொல்லாதீங்க. மனசில் உள்ளதை அவ்வளவும் சாதாரணமாக வெளியில் வாங்கிடவே முடியாது. மனசில் என்ன வச்சுருக்காங்களோ அதை அவ்வளோ சாதாரணமாக வெளியில் வாங்கிடவே முடியாது. இவங்க ஒரு மௌன குருன்னு சொல்லலாம், மௌன சாமியார்னு சொல்லலாம். எப்படி மௌன சாமியார்னு கூட சொல்லலாம். பிடிக்கலைன்னா மௌனமாக இருப்பாங்க. நாம் புரிஞ்சுக்கணும், ஓ விருச்சக ராசிக்கு இது பிடிக்கல. பழசை மறக்க மாட்டாங்க. ஆனால் தயக்கமாக உதவி கேட்பாங்க, தட்டாமல் செய்ய வைப்பாங்க. தயக்கமாக உதவி கேட்பாங்க, அதை ஆனால் தட்டாமல் நம்மளை செய்ய வச்சுருவாங்க. இதுதான் விருச்சக ராசி. பணம்தான் பெரிய கவலை அவங்களுக்கு. இந்த என்எஸ் கிருஷ்ணன் ஒரு பாட்டு பாடியிருப்பார். அதாவது பணத்தை எங்கே தேடுவேன், பணத்தை எங்கே தேடுவேன் அப்படின்னு. எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாய், நான் உன்னை தேடி கொண்டிருக்கிறேன்வார். அதனால் பணப்பிரச்சனை தான் விருச்சகத்துக்கு அப்பப்போ போய் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். உறவுகளை ரொம்ப பிடிக்கும் விருச்சகத்திற்கு. பிடிக்காதவங்களே இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு பிடிக்காத ஒன்றே ஒன்று தான், இவங்களுக்கு எந்த பிரச்சனையை கண்டாலும் பிடிக்காது. இப்படிப்பட்டவங்களை குறை சொல்லலாமா? குறை சொன்னால் நமக்கு முருகன் நம்மள்கிட்ட கோச்சு போகிறான். அதனால் இனிமேல் விருச்சகத்தை ராசிக்காரர்களை குறை சொல்லாதீங்க, நல்லது நடக்கும்.
தனுசு ராசிக்காரர்களை குறை சொல்லாதீங்க. தனுசு ராசி துள்ளி குதித்து துள்ளி திரிந்து வாழ நினைப்பவர்களாம். எல்லாத்தையும் ரொம்ப பிடிக்குமா, எல்லாரையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, சாப்பிட பிடிக்குமா, பேச பிடிக்குமா, யார்ட்டையாவது நம்மள்கிட்ட பேச மாட்டாங்களான்னு நினைக்க பிடிக்குமா. தன்னை யாருக்கும் பிடிக்குது பிடிக்கலன்னு கிடையாதான், எல்லாத்தையும் பழகக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். கன்ஃபியூஸ் ஆவாங்க சில நேரத்தில். அதான் தனுசோடைய பெரிய குழப்பம். ஒரு விஷயம் நடக்குன்னு தெரியும், இல்லை அது நடக்கலைனாலும் நடக்க வைப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்டவர்கள். இவங்களை நம்பி ஒரு விஷயத்தை விடலாம், யாரையும் அசிங்கப்படுத்தி பார்க்க மாட்டாங்க. இவங்களை அசிங்கப்படுத்திடணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. மனித நேயம் கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சில நாட்களுக்குள்ள ஒரு தீர்மானத்தை எடுக்கணும்னா அது கொஞ்சம் முடியாது. ஒரு தீர்மானத்தை எடுப்பாங்க, அப்புறம் திருப்பி அதை மாற்றுவாங்க, திருப்பி தீர்மானம் எடுப்பாங்க. மாற்றி மாற்றி எடுக்கக்கூடியவர்கள். தனக்குன்னு ஒரு வீடு, வாசல், இடம், பூமி அப்படின்னு வாங்கி செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இன்னொருத்தவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். தான் வாழ்க்கையில் பணம், வாழ்க்கை, நிம்மதி இதெல்லாம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவங்களை குறை சொல்லலாமா? யாருக்குமே பாரமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற தனுஷை குறை சொன்னால் குருவை குறை சொன்ன மாதிரியாம். அதனால் குரு சாபம் நமக்கு செட் ஆகுமா? ஆகாது. அதனால் இன்னிலேருந்து தனுசு ராசியை குறை சொல்லாதீங்க, நல்லது நடக்கும். மகர ராசியை குறை சொல்லாதீங்க. இந்த மகர ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டுருவாங்க, ஆனால் உடனே சமாளிச்சிருவாங்க, இல்லைன்னா சாரி கேட்டுருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில இடத்துல ரொம்ப பகிங்கரமாக மன்னிப்பு கேட்கக்கூடிய பெரிய மனசு கொண்டவங்க மகர ராசிக்காரவங்க. உலகத்தை ரொம்ப லேட்டாக புரிஞ்சு கொள்ளக்கூடியவர்கள். உலகம்னா என்ன, வீட்டில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்களை கூட லேட்டாக புரிஞ்சுப்பாங்க. வெள்ளேந்தி, நாம் நினைக்கிறத விட மற்றவங்க நினைக்கிறத முதல்ல திங்க் பண்ணுவாங்க. இது கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு காட்டி கொடுத்துருவார். அதனால தான் சொல்லுவாங்க, சில இடங்களில் ஒரு முடிவெடுத்த பிறகு கூட முதிர்ச்சி காரணமாக அதை மாற்றிக்கக்கூடிய தன்மை மகரத்திற்கு உண்டு. அதே மாதிரி சில விஷயத்தில் நம்ம முடிவெடுத்தாலும் இன்னொருத்தவங்களுக்காக மாற்றிப்பாங்க, இன்னொரு விஷயத்தை மாற்றி பேசாமல் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் ப்ளீஸ், ஒர்க்கு முடிஞ்ச பிறகு சில பேர் ரொம்ப கவலைப்படுவாங்க. ஏன் முன்னொருத்தவங்களை கவலைப்படுத்திட்டோமோன்னு இவங்க கவலைப்படுவாங்களாம். ஒரு ஒர்க்கை கொடுத்துருவாங்க, அது முடிஞ்சிடும், ஆனால் அவங்கள ரொம்ப கவலைப்படுத்திட்டோமோ அப்படின்னு அவங்க கவலைப்படுவாங்களாம். இப்படி நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடியவர்கள். அவங்கள நாம் குறை சொல்லலாமா? அப்படி குறை சொன்னால் அந்த சரவணன் அந்த முருகனை குறை சொன்ன மாதிரியாம். இனிமேல் மகர ராசியை குறை சொல்லாதீங்க. எஸ், குட், நல்லது நடக்கும்.
கும்பராசியை குறை சொல்லக்கூடாதான். நான் இப்போ என்ன சொல்கிறதுன்னா அப்படின்னு ஒரு வடிவேலு ஒரு டயலாக்ல பேசுவார். நான் இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு ஆரம்பிப்பார். ஒன்று இருக்கும், அது மாதிரி எல்லாருக்கிட்டையும் இண்டிவிஜுவலாக தரமாக பேசி பாராட்டு வாங்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அவங்க பேசினாலே அதை பேசி தரமாக பாராட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் சொந்த பந்தத்துக்கிட்ட மட்டும் அவங்க பாட்சா செல்லாது. அப்போ தான் குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா கும்பராசிக்காரவங்க இப்போ நான் என்ன சொல்கிறது அப்படின்னு வடிவேல் பேசின டயலாக்கை அந்த நேரத்தில் தான் யோசிப்பாங்க. ஏன்னா மற்றவெல்லாம் நம்பிடுவான், மற்றவெல்லாம் கேட்பான், குடும்பத்தில் உள்ளவங்க கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா அந்த கும்பராசிக்காரங்களை அவ்வளோ பெரிய அளவில் ஒசத்தி நினைக்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்களோ குடும்பத்தில் உள்ளவங்க. ப்ளீஸ் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க கும்பராசியை உயர்த்தி நினைக்கணும் நீங்கள் இப்போ இனிமேல். அதுவும் அவங்க மனசு வச்சாங்கன்னா நீங்கள் பெரிய முன்னேற்றத்துக்கே அடையலாம். கும்பராசி நினச்சதுன்னா ஒரு தேரை இழுத்துன்னு வர முடியும், முடியாத விஷயத்தை நடத்த முடியும், உங்கள் குடும்பத்தில் உள்ள குறைகளை தீர்க்க முடியும். அப்படிப்பட்ட கும்பராசியை நாம் குறை சொல்லலாமா? எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு காலத்துக்கு தகுந்த மாதிரி தனக்கு தேவையானதை கூட வேண்டான்னு விட்டு கொடுக்கக்கூடிய மனசு கொண்டவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இன்னும் சொல்லப்போனால் ரியலாக சொல்லப்போனால் ஆக்டிங் இல்லாத பர்சன், நடிக்க தெரியாதவர்கள் கும்பராசிக்காரர்கள், வெகுளிகள், வெள்ளேந்திகள். இவர்களை குறை சொன்னால் சனி பகவானை குறை சொல்கிற மாதிரியாம். அதனால் இனிமேல் கும்பராசி உங்கள் குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள குறை சொல்லாதீங்க. அவங்க மனசு கஷ்டப்பட்டால் நீங்கள் கஷ்டப்படுவீங்களாம். அதனால் கும்பராசி இனிமேல் குறை சொல்லாமா? குறை சொல்லாதீங்க. மீனராசியை குறை சொல்லக்கூடாது. மீனராசியை ஏங்க குறை சொல்லக்கூடாது? உண்மையிலே சொல்கிறேன், பல சறுக்கல்களை சமாளிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் இந்த மீனராசிக்காரர். உங்கள் வீட்டில் ஒரு பெரிய கஷ்டம் வருது, ஒரு முடியாத விஷயம், அந்த நேரத்தில் ஒரு மீனராசி இருந்ததுன்னா அசால்ட்டாக சமாளிப்பாங்க. ஒரு எதிரியை எப்படி ஹேண்டில் பண்ணணும், கடங்காரனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத மீனராசிக்கிட்ட தான் கற்றுக்கணும். ஆனால் அதே நேரத்தில் குடும்பம் பிரியறதையோ குடும்பத்தில் உள்ளவங்க கஷ்டப்படுறதையோ கண்டா அவங்களால தாங்க முடியாது, உண்மையிலேயே அழுதுடுவாங்க, அவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் சில நேரங்களில் மற்றவங்களுக்காக செலவு செய்து, மற்றவங்களுக்காக நேரத்தையும் காலத்தையும் செலவு செய்து கொஞ்சம் சொதப்பிடுவாங்க அவங்க லைஃப்பை. இங்கே தான் அங்கங்கே மீனராசிக்கு சில தவறு நடக்கும். சொந்தமாக முடிவெடுத்து சூப்பராக இருங்க. நீங்கள் ஏதாவது செய்யணுன்னா நீங்கள் முடிவெடுங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வேண்டான்னு வெறுக்கவும் தெரியாது.
சரி, பொறுத்துக்கிட்டு பழகவும் தெரியாது. இந்த ரெண்டு கட்டான பேர் மீனராசிக்கு. சார் எனக்கு இந்த உறவை விட்டு வரவும் தெரியல, இந்த உறவை எனக்கு வந்து நல்லா திருத்தணும்னு நினைக்கிறேன், அதுவும் முடியல. இப்படி ரெண்டு கட்டானா நான் இருக்கேன் சார்னு வாங்க மீனராசி. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் நல்ல குணம் கொண்டவங்க. ஒருத்தவங்க வீடு உயருதுன்னா மீனராசி அங்கே இருக்குன்னு அர்த்தம், எல்லாத்தையும் பொறுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். குடும்ப ஒத்துமைகள் இருக்கும், வருமானத்தை அதிகப்படுத்துவாங்க, பணத்தை எப்படியாவது பெருக்கணும், கௌரவத்தை பெருக்கணும் அப்படி நினைக்கக்கூடிய மீனராசியை குறை சொல்லலாமா? அப்படி மீனராசியை குறை சொன்னால் சுக்கிரனை குறை சொன்ன மாதிரியாம். சுக்கிரன் நமக்கு காட்சி கொடுக்க மாட்டாராம். அப்புறம் சுக்கிரன்னா பணம், சந்தோஷம். அதனால் உங்கள் மீனராசிக்காரர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள குறை சொல்லாதீங்க. அவங்க அழுதாலோ அவங்க வந்து கஷ்டப்பட்டாலும் நமக்கு பண வரவு கம்மியாயிடும். இனிமேல் மீனராசியை குறை சொல்லக்கூடாது. ஓகே, நல்லது நடக்கும்.